தேர் புதாஞ்சிட்டு காய்ஸ். பாருங்க, வயது போயிட்டது, கண் பார்வை ஒழுங்கா தெரியல. அப்படி இருந்தும் பாத்தீங்கன்னா பழைய புத்தகத்தை வச்சு தேவாரங்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்.
மயங்கி விழுந்து போனார், படிச்சு கொண்டு இருந்தவர் தானே, மயங்கி விழுந்து போனால் இப்போ திருப்பி மனம் கொண்டு படிக்கிற வாசலில் போயிருந்து வடிவாக படிக்கிறார்.
ஆ ஆ
அடுத்தது இந்த இது இரவில் திருவிழா நடந்தால் அப்புறம் பத்து நாள் இரவுக்கும் அப்புறம் திருப்பி திருவிழா நடக்கும் இரவில். ஆனால் வெளியாக்கள் வரையில அந்த பயம் இரவில் நடக்கிறது. ஒவ்வொரு நாள் இப்போ பத்து நாள் முடிஞ்சா திருப்பி பத்து நாளைக்கு அம்மன் வீதியில் திருவிழா நடந்து கொண்டு இருக்கு.
எவ்வளவு பக்தியாக இந்த இடத்துல அம்மன் என்ற பாடல்கள் எல்லாம் பாடி வாராங்கன்னு சொல்லி பாருங்க. காய்ஸ் இங்க பாருங்க, எல்லாரும் ஃபோனில் கேம் விளையாடி கொண்டிருக்கிறாங்க. முந்தியெல்லாம் நாங்கள் ஓடி பிடிச்சி விளையாடுவோம், இப்போ எல்லாருமே கோயிலுக்கு வந்து விட ஃபோனோட தான்.
ஏதோ ஆயிரம் மடக்கையில கிடவாம நடமாடேக்க எங்களை கொண்டு போய் சேர்த்துறோம்.
ஓ
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
நம்பினார்க்கு ஒரு குறையும் இல்லை.
ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை குறிப்பாக காரைநகர் பகுதியில் உள்ள பாலாவோடை அம்மன் கோயிலில் நிற்கிறோம். இன்றைய பார்த்தீங்கன்னா கோயிலோட தேர் திருவிழா நடந்து கொண்டிருக்கு. அதை தான் கைஸ் பார்க்க வந்திருக்கேன். வாங்க காய்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைதுன்னு சொல்லி பார்க்கலாம். காய்ஸ் நாங்கள் வந்தது லேட். இப்போ தேர் கோயிலின் பின்பக்கத்தில் நிற்குது. எவ்வளோ பிரம்மாண்டமான தேர்னு சொல்லி பாருங்க. இந்த இடத்துல பாருங்க எவ்வளோ வாகனங்கள் நிற்குதுன்னு சொல்லி. காய்ஸ் இப்போ பாருங்க தேர்ந்த பிரம்மாண்டத்தை அம்மாளாச்சி அழகாக அலங்கரித்து வச்சிருக்கிறான். தேர் புதாஞ்சிட்டு காய்ஸ். இதில் பாருங்க எவ்வளோ சேராக இருக்குன்னு சொல்லி தேர் இழுக்க சரியாக கஷ்டப்படுறாங்க காய்ஸ். காய்ஸ் பள்ளத்தை பாருங்க, எவ்வளோ பெரிய பள்ளம்னு சொல்லி தொடர்ந்து நிறைய பேர் பின்னால் பிரரட்டி அடிச்சு கொண்டு போவதை நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. சின்ன சின்ன ஆட்கள் எல்லாம் இந்த இடத்துல காவடி எடுத்து வந்திருக்கிறாங்க. இந்த காவடிகளில் உள்ள மயில் ரகண்ட அளவை பாருங்க. வா, வேற லெவலில் இருக்கு காய்ஸ்.
தொடர்ந்து அங்காலையும் காவடி ஆட்டம் நடந்து கொண்டிருக்குது. சின்னாக்கள் எல்லாம் பாருங்க எவ்வளோத்துக்கு அழகா ஆடுறாங்கன்னு சொல்லி. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா காரைநகர் பிரதேசத்தில் சரியாக உள்ளுக்கா உள்ள கோயில். இந்த இடத்துல ஆட்கள் வசிக்கிறது சரியான குறைவு. அப்படி இருந்தாலும் வெளி மாவட்டங்கள்ல இருந்து வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் இந்த கோயிலுக்கு கோயிலின் திருவிழா இந்த தேருக்காக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கிறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாகனங்கள் தான் வந்திருக்கிறாங்க. நிறைய வாகனங்கள் நாங்கள் இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்குது. அம்மனை எவ்வளோத்துக்கு அழகாக அலங்கரித்து வச்சுருக்காங்க சொல்லி பாருங்க. வாவ். தேருக்கு அருகாமையிலே நின்று தவில் நாசர கலைஞர்கள் எல்லாம் வாசிச்சு கொண்டிருக்கிறாங்க. இதில் அர்ச்சனை செய்கிறாங்க பாருங்க. நேர்த்தி வச்சு கற்பூர சட்டி எடுத்துக்கொண்டு வர்றதை நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. வணக்கம், எங்கே வசிக்கிறீங்க?
நாங்கள் வாரி உழவு காரணர். பாலாவடையனு மிகவும் பழைய வாய்ந்த ஒரு முக்கியமான கோயில். ஆ
காரைநகரில் இந்த கோயிலை தெரியாத ஆட்களே இல்லை. என்ன
இல்லை இல்லை இல்லை.
நிறைய கார்கள் வாகனங்களை எல்லாம் இந்த இடத்துல நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வேனுகளை எல்லாம் எங்கெங்க இருந்தாலும் இந்த இடத்துக்கு ஆட்கள் இன்றைக்கு வந்திருக்கிறாங்க.
ஆ இது அநேகமாக எல்லாம் யாழ்ப்பாணம், வவுனியா, கிளிநொச்சி இப்படி எல்லாம் அந்த ஊர் ஆக்கள் நிறைய இருந்தவை எல்லாம் இப்போ அந்த வஞ்சையிலுக்கு பிறகு எல்லாம் இடம்பெயர்ந்து போய் தூர தூரம் இருக்கிறோம். இப்போ இந்த திருவிழாக்கள்லாம் கட்டாயம் பத்து நாளும் வந்து நிற்போம். இன்றைக்கு ஆக முக்கியமாக வந்திருக்கிறோம்.
இந்த கோயிலை நேர்த்தி வச்சு அப்படியே நடக்கும் போல.
நடக்கும் நடக்கும் நடக்கும். ரொம்ப பொல்லாத அம்மன். இந்த முன்னு கடற்கரை எல்லாம் இருக்குது.
ஆ
ரொம்ப பொல்லாத அம்மன். ஒருக்கா பிரச்சனை நடந்து வாங்கல தேரில் எல்லாம் அவன் கொடுத்தனால தேருக்கே பாம்பு வந்து உடனே சாமம் போட்டு தான். அது இப்போ ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முதல்ல.
ஆ
ஆ ஓ நன்றி நன்றி, வணக்கம்.
சரியா, நன்றியா, நன்றி. பாருங்க மக்கள் வெள்ளத்து இந்த இடத்துல.
வருடாந்த மகோத்சவத்தினுடைய நிறைவு நாளான பூங்காவன திருவிழாவிலே களபூமி இந்து இளைஞர் மன்றத்தினுடைய ஏற்பாட்டிலே புலம்பெயர் உறவுகளினுடைய நிதி அனுசரணையோடு இடம்பெற இருக்கின்ற வணக்கம் களபூமி என்கின்ற மாபெரும் இசை நிகழ்வு இந்தியாவினுடைய பிரபல பாடகர்களோடு இலங்கையினுடைய புகழ்பூத்த பாடகர்களும் இணைந்து கலந்து கொள்கின்றார்கள். இதிலே ஏராளமான அடியவர்கள் இந்த இந்த இசை நிகழ்விலே பங்கெடுக்க இருக்கின்றார்கள். அதே வேளை ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் மற்றும் பூந்தண்டிகையிலே எம்பெருமாட்டி திருவீதியுலா வருகின்ற அருட்காட்சி என பல்வேறு நிகழ்வுகள் மிகச் சிறப்பான முறையில் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே களபூமி இந்து இளைஞர் மன்றத்தினுடைய ஏற்பாட்டில் இடம்பெறுகின்ற இந்த வணக்கம் களபூமி என்கின்ற இசை நிகழ்விலே அனைத்து அடியவர்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பிக்கும் வண்ணம் அன்பாக அழைக்கிறார்கள் களபூமி இந்து இளைஞர் மன்றத்தினர். நன்றி.
ஓகே,
நன்றி. எல்லாரும் பெறணும், உங்களை ஆதரவு தாங்க.
எவ்வளவு பக்தி அரோகரா அரோகரான கோஷத்தோட தேரை இழுத்து கொண்டு போறாங்க சொல்லி பாருங்க. இந்த இடத்தை பார்க்கும்போது பாகுபலி படத்தை மிஞ்சிய பிரம்மாண்டமா இருக்குது. அதாவது இவ்வளவு பேர் நிறைந்து இந்த தேரை அழகா இழுத்து கொண்டிருக்காங்க சொல்லி பாருங்க. மக்கள் வெள்ளத்தால இந்த இடமே நிரம்பி போயிருக்குது கைஸ். இது ஒரு அம்மா தலை வந்து ஆடிக்கொண்டிருக்கிறா. ரிங்ஸ் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. தேர் ஒரு பக்கம் இழுத்து கொண்டிருக்கும் போது இங்கால தேர் இழுக்கிற பக்தர்கள் எல்லாம் களைச்சிருப்பாங்க. அவங்களுக்காக ரிங்ஸுகள் எல்லாம் இந்த இடத்துல வழங்கி கொண்டிருக்கிறாங்க. பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஐயா எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நான் காரணம்
எவ்வளோ காலம் காரணம் வசிக்கிறீங்க? பிறந்தலேருந்து இங்கே தானே?
பிறந்தது
அப்போ யார் யார் வந்தது?
வீட்டுக்காரெல்லாம் வந்து
ஓகே, இந்த கோயிலில் நேத்தியெல்லாம் வச்சா நடக்குதா?
ஓ.
பாருங்க ஐயா இதில் தேவாரம் பாடிக்கொண்டிருக்கிறார்.
நானி வந்தால் நல்வர் மந்தன் பெரு சத்தாரே.
பாருங்க, வயது போயிட்டது, கண் பார்வை ஒழுங்கா தெரியல. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா பழைய புத்தகத்தை வச்சு தேவாரங்கள் பாடிக்கொண்டிருக்கிறார்.
ஆ.
விழுந்த ஏழாம கிடந்தவர் இந்த ஆள் மயங்கி விழுந்து புறம் படிக்கிறேன்டே நிற்கிறது.
என்னண்டு?
மயங்கி விழுந்து போனார், படிச்சு கொண்டு இருந்தவர் தானே. மயங்கி விழுந்து போனால் இப்போ திருப்பி மலம் கொண்டு படிக்கிற வாசலில் போயிருந்து வடிவாக படிக்கிறார்.
ஆ ஆ இந்த கோயிலில் சரியான பக்தி என்ன ஆக்களுக்கு?
ஓ அது வைகா வை ஆமாம்,
தூர தூர இடங்கள்ல இருந்தெல்லாம் வந்திருக்கிறாங்களே என்ன? வாங்க, தூர தூர இடங்கள்ல எல்லாம் இருந்து வந்திருக்கிறோம்.
அது அம்மன் திருவிழாண்டா, பாலாவோடை அம்மன் திருவிழாண்டா எங்கே வெளிநாட்டில் இருந்தவனே வந்துடுவாங்க.
தேர் இழுக்க தொடங்கும் போது தேங்காய் இந்த உடை உடைச்சவியல்.
கிட்டத்தட்ட அஞ்சூறு தேங்காய்க்கு மேலே அதில் குச்சி கிடந்தது வச்சிருப்பாங்க.
ஆ அவள் ஃபேமிலியாக வந்தது அன்றைக்கு?
ஆமாம், நாங்கள் எங்களை நாலு பேர் வந்தாங்க.
யார் யார் வந்தது? இந்த கோயிலில் நீங்கள் நேர்த்தி வச்சு செய்த ஒரு நடந்த மகிமைதாச்சும் இருக்கா உங்களுக்கு பர்சனலாக?
நிறைய இருக்குது, தாராளமாக இருக்குது, தாராளமாக இருக்குது.
ஒன்று ஒன்று ரெண்டு.
அடுத்தது இந்த இது இரவில் திருவிழா நடந்தால் அப்புறம் பத்து நாள் இரவுக்கும் அப்புறம் திருப்பி திருவிழா நடக்கும் இரவில். ஆனால் வெளியாக்கள் வரையில அந்த பயம் இரவில் நடக்கிறது. ஒவ்வொரு நாள் இப்போ பத்து நாள் முடிஞ்சா திருப்பி பத்து நாளைக்கு அம்மன் வீதியெல்லாம் திருவிழா நடந்து கொண்டு இருக்கு.
ஆ முதல் பத்து நாள் திருவிழா முடிஞ்சு திருப்பி ஒரு பத்து நாள் திருவிழா நடக்கும்.
திருப்பி இரவு அம்மன் இது நடந்து கொண்டே இருக்கும். அது வருஷம் ஒவ்வொரு காலங்காலமாக நடந்து கொண்டு இருக்கு.
ஏன் ஐயா ஆக்கள் வரையில அந்த திருவிழாவுக்கு?
அது இரவில் நடக்கிறது. இரவில் வர பயம், சனத்தின் பயம். ஆனால் அம்மன் தான் நடந்தது. அம்மன் நடமாட்டம் இருக்கும் இரவு பத்து நாளும்.
ஆ
அது வந்து கவனிக்கிறவே தான் தெரியும். இந்த வீதி ஆயில உள்ளவை தெரியும். அந்த நாளையிலேருந்து நடுவே நடக்கிறது.
சரி ஐயா, நன்றி ஐயா.
ஆமாம்.
ஓ ஓகே. இந்த இடத்துல கும்பம் எல்லாம் வச்சு பொங்கல், பிலாப்பழம், கடலை, வாழைப்பழம்னு சொல்லி எல்லாமே தாராளமாக இந்த இடத்துல படைச்சி வச்சிருக்கிறாங்க. அரோகரா அந்த கோஷத்தை பாருங்க, எவ்வளோத்துக்கு பாசமாக சொல்கிறாங்க சொல்லி அவ்வளோத்துக்கு இந்த அம்மையில நிறைய பேர் பாசம் வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல படையல்கள் எல்லாம் படைச்சு இப்போ பூசை நடந்து கொண்டிருக்குது. பாருங்க ஐயா அதில் அர்ச்சனை செய்து கொண்டிருக்கிறார். சரி, சிறில் வைக்கிற கட்டையை பார்த்தீங்கன்னா புதையுது. அடியெல்லாம் அடிச்சு வந்து கொண்டிருக்கீங்கன்னா எவ்வளவு பக்தியாக இந்த இடத்துல அம்மன் என்ற பாடல்கள் எல்லாம் பாடி வாராங்கன்னு சொல்லி பாருங்க. வயது போன காலங்கள்லையும் நேர்த்தி நிறைவேற்றணும்னு சொல்லி அடி அடிச்சு போறாங்க முன்னால. பாருங்க தேர் போன இடத்தை எவ்வளவு பள்ளம்னு சொல்லி. பாகுபலி பாகுபலி வடத்துல வர காளையர் கூட்டமாய் பாத்தீங்கன்னா தேரை இழுத்து கொண்டு வராங்க. அவ்வளவுக்கு பிரம்மாண்டமா இருக்குது. தேரெல்லாம் இழுத்து முடிஞ்சது. வட நிலத்துல படாத வகையில எடுத்து கொண்டு போறாங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
ஆ இப்போ எங்கே வசிச்சு கொண்டு இருக்கிறீங்க?
நான் இப்போ லண்டனில் வசித்து கொண்டு
ஆ எப்போ இங்கே வந்தது? அப்போ
நாலு நாளைக்கு முன்னாடி.
ஆ ஒவ்வொரு திருவிழாக்கும் வாரீங்களா?
இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் கனகாலத்துக்கு பிறகு வந்திருக்கேன்.
எத்தனை வருஷத்துக்கு பிறகு வாரீங்க?
இங்கே திருவிழாவுக்கு இது ஒரு முப்பது வருஷத்துக்கு பிறகு
முப்பது வருஷத்துக்கு பிறகு வந்துருக்கீங்க. இடையில வந்து போயிருக்கிறீங்களா?
வந்து போயிருக்கேன். திருவிழா காலங்களில் வர முடியாது.
ஆ பாருங்க சின்ன பிள்ளைய, ஒரு சின்ன ஆள் தான் எப்படி காவடி ஆடுறான்னு சொல்லி பாருங்க. பாருங்க அப்படி இருந்தும் காவடியை கொடுக்காம ஆடுற அதுக்கு இயலாது. இங்கே பாருங்க எல்லாரும் ஃபோனில் கேம் விளையாடி கொண்டு இருக்கிறாங்க. முந்தியெல்லாம் நாங்கள் ஓடி பிடிச்சி விளையாடுவோம். இப்போ எல்லாருமே கோயிலுக்கு வந்து விட ஃபோனோட தான். என்ன நடக்குது? ஹலோ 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 தம்பி, இந்த இடம் தோப்புக்காடு.
தோப்புக்காடு.
அப்போ எத்தனை மணிக்கு நான் கோயிலுக்கு வந்தது?
பெண்டைக்கா ஏழு மணி இருக்குமா?
ஏழு மணி.
அப்போ இன்னைக்கு யார் யார் வந்தா நீங்கள்?
நானும் எங்களோட தம்பியும் ரெண்டு தம்பி ஓ ரெண்டு தம்பி ஓ ரெண்டு தம்பி இன்னொரு தங்கச்சி.
ஆ இவர் தம்பியா? ரெண்டு பேரும் தம்பி. ஆ இவங்களா தங்காச்சி?
இல்லை
ஆ
இவங்கல்ல தங்கச்சி, சின்ன தங்கச்சி அவ உள்ள இருக்கா.
ஓகே. அவனை நேற்று வச்சீங்களா?
இல்ல இல்ல,
ஆ என்ன வேண்டி நீங்கள் அன்றைக்கு?
என்னத்த வேண்டு
படிப்பு தரணும் வந்து.
படிப்பை தர வேண்டு. உண்மையாக அப்படி தான் வேண்டினீங்களா?
ஓ
ஆ எந்த ஸ்கூல்?
அப்படியே அந்தோனியார் கல்லூரி ஊராது.
ஆ ஓகே. அப்போ எல்லா திருவிழாக்கும் வந்த நீங்களா?
ஓ ரெண்டு மூணு திருவிழாக்கு வர எல்லா பாடசாலையும் பள்ளிக்கூடம் பண்ணி தர.
ஆ ஆ சரி தம்பி, சரி, பாய் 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 பாய். ஓகே. இந்த பிரேட் அடிச்சாக்கலாம் அடி அடிச்சாக்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரெஸ்ட் எடுக்கிறாங்க. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த கோயிலுக்கு எவ்வளோ காலம் வாரீங்கள்?
நாங்கள் இப்போ
சின்ன வயசுலேருந்து வாரதா?
இல்லை, சின்ன வயதில் இல்லை, கல்யாணம் செய்த அப்புறம் இங்கே வாரம் எண்பத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் இருந்து.
ஆ ஹஸ்பண்ட் காரைநகரா?
அவர் இங்கே தான் பாலாவோட.
என்ன நினைச்ச காரியம்லாம் நடக்குதா?
ஓ, அம்மன் நல்லா செய்கிறா எல்லாருக்கும். நான் காரைநகர் தான், மேற்கு ரோடு ஆலடி.
ஆ அப்போ இங்கே தான் இப்போ இருக்கிறீங்க.
ஓ இல்லை இல்லை, நான் ஆலடி தான் இருக்கிறேன்.
ஆ அப்போ யாரோட அன்றைக்கு வந்தது?
நான் தனியத்தான், அவரும் செத்துட்டார், தனியத்தான் இருக்கிறேன்.
ஆ Okay okay. யார் உங்களோட ஃப்ரெண்டாவோ?
அவ சொந்தம், இவ மச்சான்.
ஆ எல்லாம் சேர்ந்து வந்தது அப்போ.
ஓம் ஓம் ஓம்.
ஆ அப்போ இன்றைக்கு என்ன வேண்டுதல் வேண்டி நீங்கள்?
ஏதோ ஆயிரம் மடக்கையில் கிடவாம நடமாடைக்க எங்களை கொண்டு போய் சேர்த்துறோம்.
ஓ
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
நம்பினாருக்கு ஒரு குறையும் இல்லை.
ம் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், எல்லாருமே நல்ல மாதிரி தான் சொல்கிறாங்க.
ஓமோ, இந்த அம்மன் நல்லா எல்லாரையும் இந்த ரோட்லேயே எல்லாரையும் நல்லா வச்சிருக்கிறா.
ம்
வீடு வாசதான் எல்லாம் அழிஞ்சு சீரழிஞ்சு போச்சு.
ஆக்கள் தான் இல்லை, எல்லாரும் நல்லா வெளிநாட்டில் போய் நல்லா இருக்கணும்.
மற்றபடி எல்லாரும் எல்லாரும் நல்லா எல்லாரும் நல்ல செல்வந்தராக இருக்கணும்.
ஆ ஆ சரி.
அம்மன் அப்படி வச்சிருக்க எல்லாரையும்.
ஆ சரியம்மா, சரியா, பாய் பாய். ஓகே.
பாலாவோடை குறிஞ்சாப்புளி முத்துமாரியம்பாளினுடைய வருடாந்த மகோத்சவத்திலே இன்றைய தினம் தற்போது ரதோற்சவ திருவிழா. இப்பொழுது தேர் வடம் பிடித்து இழுக்கப்பட்டு இருப்பிடத்தை அடைந்திருக்கின்றால். காரைநகர் களபூமியிலே இருக்கின்ற மிகப்பெரிய அம்மன் ஆலயங்களில் ஒன்றாகிய பாலாவோடை குறிஞ்சாப்புளி முத்துமாரியம்பாளினுடைய ரதோற்சவம் இனிதே நிறைவுக்கு வந்திருக்கின்றது. பாலாவோடை என்று சொன்னால் பசுமாடுகள் பாலோடுகின்ற ஓடையாக கருதப்பட்ட இந்த பாலாவோடை பதியிலே களம் விளைநிலங்களை கொண்ட மிகப்பெரிய இடப்பரப்பான களபூமியிலே இருக்கின்ற பாலாவோடை குறிஞ்ச மரத்தின் கீழே வீற்றிருக்கின்ற குறிஞ்சாப்புளி முத்துமாரியம்பாளினுடைய மகோத்சவ பெருவிழாவிலே தற்சமயம் நிறைவுக்கு வந்திருக்கின்றது ரதோற்சவ திருவிழா. எனவே மெய்யன்பர்களே, அம்பாளினுடைய திருவருள் கடாட்சத்தை பெற்று செல்லுமாறு அன்பாக வேண்டுவதோடு அம்பாளினுடைய தீர்த்த திருவிழா நாளைய தினமும் நாளை மறுதினம் மகோற்சவ திருவிழாவிலே மிக பெருந்திருவிழாவான பூங்காவன திருவிழா நாளை மறுதினம் மிகச் சிறப்பாக களபூமி இந்து இளைஞர் மன்றத்தினுடைய ஏற்பாட்டிலே இடம்பெற இருக்கின்றது என்கின்ற செய்தியையும் தெரிவித்துக் கொண்டு களபூமி இந்து இளைஞர் மன்றத்தினுடைய பூரண அனுசரணையோடு களபூமி வணக்கம் களபூமி என்கின்ற மாபெரும் இசை நிகழ்வு ஒன்று பாலாவோடை அம்மன் கோவிலினுடைய இரவு திருவிழாவிலே, பூங்காவன திருவிழாவிலே மிகச் சிறப்பாக இடம்பெற இருக்கின்றது. அன்றைய தினம் இந்தியாவினுடைய பிரபல பாடகர்களும் இலங்கையினுடைய புகழ்பூத்த பாடகர்களும் சாரங்கா இசைக்குழுவினுடைய இசையமைப்பிலே இங்கே பாடல்களை வழங்க இருக்கின்றார்கள். எனவே அனைத்து அடியவர்களும் பக்தி ஆசாரசீலர்களாக வருகை தந்து கலந்து கொள்ளுமாறு அன்பாக களபூமி இந்து இளைஞர் மன்றம் கேட்டுக்கொள்கின்றது. நன்றி.
ஓகே, எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். யாருக்காச்சும் என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மற்றவங்களாம் லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. Guys, bye bye, tata, see you.